ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள நைனாபட்டியைச் சேர்ந்தவர் சுப்பிரமணியன். இவரது மனைவி ராதா, வயது 27. சுப்பிரமணியனும் அவரது அப்பாவும் தொழிலாளிகள். வழக்கம் போல் இன்று வேலைக்கு சென்றனர். வீட்டில் ராதாவும் அவரது மாமியார் மாரிக்கண்ணு மட்டும் இருந்தனர். மதியம் 2 மணி இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்க மாரிக்கண்ணு கடைக்கு சென்றார். மருமகள் ராதா வீட்டின் மெயின் கதவை உள்பக்கமாக பூட்டிவிட்டு பாத்ரூமில் குளித்துக் கொண்டிருந்தார். அந்த நேரம் பார்த்து நைசாக கதவை உடைத்து ஆசாமிகள் 2 பேர் வீட்டுக்குள் புகுந்தனர். குளியல் அறையில் இருந்து ராதா வரும் வரை மரக்கட்டையுடன் வெளியே காத்திருந்தனர். ராதா வெளியே வந்த அடுத்த நொடி அவரது தலையில் கட்டையால் ஓங்கி அடித்தனர். இதில் அவர் மயக்கம் போட்டு விழுந்தார். அவரை சேரில் உட்கார வைத்து கை கால்களை ஆசாமிகள் கட்டினர். ராதா கழுத்தில் கிடந்த 4 பவுன் தாலி செயினை பறித்தனர். வீட்டின் பீரோவில் இருந்த 30 பவுன் நகைகளையும் கொள்ளையடித்தனர். பின்னர் அவசர அவசரமாக அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டனர். கடைக்கு சென்ற மாமியார் மாரிக்கண்ணு அடுத்த சில நிமிடங்களில் வீட்டுக்கு வந்தார். கதவு உடைந்து கிடந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். வேகமாக வீட்டுக்குள் ஓடினார். உள்ளே மருமகள் சேரில் கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் இருப்பதைக் கண்டு பயத்தில் கூச்சலிட்டார். அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்தனர். மயக்க நிலையில் இருந்த ராதாவை மருத்துவமனையில் சேர்த்தனர். சிகிச்சைக்கு பிறகு நடந்த சம்பவம் பற்றி போலீசாரிடம் ராதா விவரித்தார். வீட்டில் கொள்ளையர்கள் விட்டு சென்ற தடயங்களை போலீசார் சேகரித்தனர். குளியல் அறையில் இருந்து வரும்போது ஆசாமிகள் 2 பேரும் தங்கள் உடலில் சேலையை சுற்றி கொண்டு நின்றதாகவும் அவர்கள் முகமூடி அணிந்திருந்ததாகவும் ராதா கூறினார். வீட்டை ஏற்கனவே நோட்டமிட்டே இந்த கொள்ளையில் ஆசாமிகள் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்று போலீசார் கருதுகின்றனர். தனிப்படை அமைத்து கொள்ளையர்களை தேடி வருகின்றனர். பட்ட பகலில் நடந்த இந்த துணிகர கொள்ளை சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.